மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் நடாத்தப்படும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நூலகம் ஒன்றை திறந்து வைத்து உரையாற்றும் போதே டில்வின் சில்வா இதனை தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடாத்துவதற்கு அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் சில சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. குறிப்பாக கடந்த அரசாங்கம் தேர்தல் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டது. அதற்கமைய புதிதாக எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். முன்னதாக செய்யப்பட்ட எல்லை நிர்ணயத்தில் பல்வேறு தவறுகள் இருந்தமையால் நாடாளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்படவில்லை. இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தலை நடாத்த முடியவில்லை என்றும் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்நிலையில் புதிதாக மீண்டும் எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளது. அதற்காக புதிய ஆணைக்குழு ஒன்றை நியமித்து எல்லை நிர்ணயம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே எதிர்வரும் வருடத்தில் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு மாகாண சபை தேர்தலை நடாத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெற்றி கொண்டது போன்று மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.